மகளிர் அணி மாநாடுக்காக போறேன். ஆனா ஆனா நான் அன்னூருக்கு போறேன். அன்னூர்ல மகளிர் அணி மாநாடு நடக்குது.
இப்போ பத்து மணி ஃப்ளைட்லையா?
அதே ஃப்ளைட்ல.
சிஎம் சிஎம் எல்லாரும் உங்க கூடவே வரும்.
என்னப்பா? ஆ அதான் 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 வாங்க தம்பி வாங்க. அதனால அன்னூருக்கு போறேன். மகளிர் அணி மாநாடு ஆத்ம நிர்பர் பாரத்ன்ற சுயசார்பு இந்தியாவில் மகளிர் எந்த அளவிற்கு பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். இதுதான் எங்களோட வெற்றி. அவங்களோட மகளிர் மாநாடுக்கும் எங்களோட மகளிர் மாநாடுக்கும் நிச்சயமா மாறுபாடு இருக்கிறது. ஏன்னா ஆத்ம நிர்பர் பாரத் என்று சுயசார்பு இந்தியாவில் தொழில் முனைவோராகி அவர்கள் லட்சாதிபதியாகி அவர்கள் பல பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு நிலையில இருக்கிற பெண்களை சந்திக்க போற இதுதான் பாரத பிரதமரின் பெண் முன்னேற்றம். அதனால இன்னைக்கு மகிழ்ச்சியா கோவை போறோம். அது மட்டும் இல்லை, எனக்கு அண்ணன் திருமாவளவனை தான் கொஞ்சம் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த காமாலை கண்ணுக்கு எல்லாமே மஞ்சளா தெரியுற எல்லாமே சங்கியா தெரியுறாங்க. நாளைக்கு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா பத்திரிக்காரங்க எல்லாம் சங்கி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா விஜய் சங்கி, சீமான் சங்கி, அதுக்கப்புறம் எல்லாருமே சங்கி, அந்த மாதிரி எல்லாருமே இப்ப தமிழ்நாட்டுல அப்படியே ஆர்எஸ்எஸ் ஊடுருவி, ஆர்எஸ்எஸ் எப்பவுமே இருக்கிறாங்க, ஒரு சேவை இயக்கம் தான். அதனால ஒரு ஒரு பயத்துல எப்ப பார்த்தாலும் இன்னொன்னு சொல்றாரு, அதிமுகவே கொள்கை அடிமைகள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க அவங்க கொள்கையை பேசுறாங்க. நானும் அண்ணன் எடப்பாடியாரோட கலந்துக்கிட்டேன், அவங்க கொள்கையை பேசுறாங்க, எங்க கொள்கையை பேசுறோம். ஆனா நீங்க நிரந்தர அடிமையால ஆயிட்டீங்க. திமுகவோட நிரந்தர அடிமையா திருமாவளவன் ஆயிட்டு இன்னைக்கு வேங்கை வயல்ல எதிர்த்து போராடுவதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா? வேங்கை வயல்ல மூணு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் கொண்டாட போறாங்க வேங்கை வயல்ல. வருத்தமாக இருக்கிற நலமாக தண்ணீர் குடிப்பவர்கள் மலமாக தண்ணீர் குடித்ததை கூட எதிர்த்து உங்களால ஒண்ணும் சொல்ல முடியல. காங்கிரஸ் அதே மாதிரிதான், அவங்க திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு, இன்னும் ஆள் கண்டுபிடிக்கப்படலை. இவங்கெல்லாம் அடிமைகள். ஆனா எங்களை பார்த்து அடிமை அடிமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நாங்க எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது, நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
மேம், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தை விட தமிழகம் வந்துட்டு அதிக கடன்ல இருப்பதாக சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரி இன்னும் நிறைய அதிக குரல்கள் வரும். ஏன்னா திக்விஜய் சிங் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டரா இருக்கிறவரு பிரதமரா வராரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சசி தரூர் பாஜக மாதிரி பிரதமர் மாதிரி நாட்டை முன்னேற்ற ஒரு முன்னேற்றிய பிரதமர் இல்லைன்னு அவரு சொல்றாரு. அதே மாதிரி இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இதே மாதிரி ஏன்னா நடப்பது அவங்களாலே பொறுத்து கொள்ள முடியல. கூட்டணியா இருந்தா கூட ஒன்பதரை லட்சம் ரூபாய் கடன், ரெண்டு மடங்கு ஆயிருக்கு கடன். ஒருவர் தலையில, தமிழர்களின் ஒருவர் தலையில ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன். வட்டி மட்டுமே அறுபத்தையாயிரம் கோடி தமிழ்நாட்டுல இருந்து கட்டுறோம். அப்போ ஒருவர் தலைமையில ஒன்பதாயிரம் ரூபாய் வட்டி மட்டுமே. ஆக ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு தமிழ்நாட்டுல. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சு லட்சம் கடனை தமிழ்நாடு மக்கள் மீது ஏத்தி, குடும்பம் மீது ஏத்தி வைத்திருக்கிறார். இதான் இவங்களோட சாதனை. அதனால இனிமே காங்கிரஸ்காரங்களே பொறுக்காம இன்னும் பலவற்றை சொல்ல ஆரம்பிப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போக போக நமக்கு தெரியும்.
நாகை அரசு மருத்துவக் கல்லூரியில உறவினர்கள் வந்துட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது அனுபவமற்ற மருத்துவர்கள் இருப்பதின் காரணமாக தான் உயிரிழப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, எனக்கு இது ரொம்ப மனவேதனையான ஒன்றுங்க. என்னோட குறிக்கோளே அப்போலோல கிடைக்கிற மருத்துவம் அரசு மருத்துவமனையிலும் கிடைக்கணும் அப்படின்னு தான். எல்லாரும் அரசு, இப்போ நம்ம முதலமைச்சரே, நான் வந்து பாண்டிச்சேரியில தடுப்பூசி அரசு மருத்துவமனையில போய் போட்டுக்கிட்டேன். ஆனா நமது முதல்வரே தனியார் மருத்துவமனையில தான் போட்டுக்கிட்டார். தனியார் மருத்துவமனைக்கு நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு தயவு செய்து தனியார் மருத்துவமனைகளை மேம்படுத்துங்க. திராவிட மாடல் திராவிட மாடல்னு சானிட்டரி ஒர்க்கர் இன்ஜெக்ஷன் போட வைக்கிறதும் ஸ்டாஃப் நர்ஸை ஆப்ரேஷன் பண்ண வைக்கிறதும் திராவிட மாடல் இல்லை. தயவு செய்து மருத்துவமனைகளை மேம்படுத்துங்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து. ஏன்னா உயிரோட விளையாடக்கூடாது. மறு மருத்துவர் என்ற முறையில் நான் இதை சொல்கிறேன்.
மேடம், செல்வ பெருந்தகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு திறம்பட செயல்படுறதுனால தான் அவங்க வந்து மென்மேலும் வந்து கடன் கொடுக்குறாங்க.
திமுகவினுடைய மகளிர்.
உத்தரப்பிரதேச அரசு புல்டோசர் அரசு மத அரசியல் பண்றதுனால தான் அவங்க வந்து கடன் கொடுக்க.
அதாவது தம் உத்தரப்பிரதேசத்துல பத்து பதினஞ்சு மெடிக்கல் காலேஜ் தான் இருந்தது. இன்னைக்கு எண்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் ஆயிருக்கு. காசிக்கு போய் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு. டிராபிக்குக்காக அவங்க வந்து இன்னைக்கு வான் வானூர்தி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நீங்க சும்மா பேசிக்கிட்டே இருக்கலாம். செல்வ பெருந்தகைக்கு அது மேல என்ன பேசுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது பெருசா, செல்வ பெருந்தகை பேசுறது பெருசா அப்படின்னு டிபேட் வைக்க வேண்டியதுதான் இனிமே. சரி,
இந்த விஷயத்துல ஒன்றரை லட்சம் கோடி வந்து நம்ம வரி செலுத்துறோம். ஆனா ஐம்பத்தெட்டாயிரம் கோடி தான் நமக்கு திரும்ப கொடுக்குறாங்க. அதனாலதான் கடன் சுமை வந்து அதிகமா தமிழகத்துக்கு.
இப்ப இதுக்கு முன்னால தமிழ்நாடு அரசுல வேற யாருமே அரசாங்கம் நடத்தலையா? நான் கேட்கிறேன், அரசாங்கம் நடத்தலையா? உங்க திராவிட மாடலுக்கு தான் புதுசு புதுசா மாடல் வருதான்னு நான் கேட்கிறேன். அதனால சும்மா அண்ணன் ஸ்டாலின் பேசிக்கிட்டே இருப்பாரு. இன்னும் ஒரு ஆறு மாசம் பேசுவாரு, விட்டுருங்க பரவாயில்ல.
மேடம், கடைசி கேள்வி மேடம், திமுக
பொங்கலுக்கு பொங்கலுக்கு முன்பாக ஓபிஎஸும் டிடிவியும் திமுக தாவேகாவில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக செங்கோட்டையனே நேற்று தெரிவிச்சிருந்தாரு. இந்த கூட்டணி கட்சியில இருந்து
அது அவர்கிட்ட தான் இப்ப கேட்கணும். ஆனா தம்பி விஜய் தனியாக வருவது சரியா, அணியாக வருவது சரியா அப்படின்னு கேட்கிறார். அணியாக வந்தால் தமிழக மக்களால் அணைத்துக் கொள்ளப்படுவீர்கள், தனியாக வந்தால் தனிமைப்படுத்தப்படுவீர்களோ என்னமோன்னு எனக்கு தெரியல. இல்லை, எல்லாரும் தமிழக மக்கள் நலனுக்காக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம இருக்கிறோம்.
மேடம் மேடம்
ஓரணியில் இணைய வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும் என்றால் ஓரணியில் இணைய தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன். தாவேகாவுடனான அந்த பேச்சுவார்த்தை ஏதாவது ஈடுபட்டு.
இல்ல பேச்சுவார்த்தையெல்லாம் இல்ல, உங்ககிட்ட பேச்சுவார்த்தையை தான் சொல்ற பேச்சுதான். இது ஒரு சமுதாய அக்கறையோட சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். அதுக்காக நாங்க பலவீனம்னு சொல்லல, நாங்க பலமான இருக்கோம், நீங்க பலவீனமாகி விடாதீர்கள் என்பதுதான். ஆக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததோட பலன் உங்களுக்கு கிடைக்கணும்ன்றதான். மற்றபடி நாங்க பலமா தான் இருக்கோம். ஒருத்தருக்கு ஒரு கருத்து சொன்னாலே உடனே பலவீனமா இருக்கீங்க, நீங்க கூப்பிடுறீங்க அப்படிலாம் அர்த்தம் கிடையாதுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், பாஜக தமிழகத்தில் நடக்காது, கண்டிப்பா தாமரை தமிழகத்தில் மலராதுன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
யா கனிமொழி அவங்களா? ஏற்கனவே அவங்க ஊருக்கு போற கோயம்புத்தூர்ல மலர்ந்துருக்கு. கோயம்புத்தூர்ல எம்பியா இருந்தவர் தான் இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவரா இருக்கிறாங்க. ஏற்கனவே நாலு தாமரை மலர்ந்தாச்சு. அதனால அப்புறம் அது மட்டும் இல்லை, எங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமாவளவன் எங்க கூட கூட்டணி வச்சுதான் எம்எல்ஏ ஆனாரு. அதே மாதிரி அவங்க எல்லாம் வாஜ்பாய் ஆட்சி காலத்துல எங்க கூட கூட்டணியில வச்சுதான் மத்திய அமைச்சராகவே ஆனாங்க. இப்ப தாமரை இனிமே எங்க தாமரை மலர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதை பார்த்து இவங்களை அரண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது நமக்குள்ள கவலை.